ஹலோ குட்டீஸ், இன்னைக்கு நம்ம உயிர்மெய் எழுத்துக்களோட ஆ வரிசை வாய்ப்பாட்டை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இக்கு கூட்டல் ஆ கா, இங்கு கூட்டல் ஆ ஙா, இச்சு கூட்டல் ஆ சா, இஞ்சு கூட்டல் ஆ ஞா, இட்டு கூட்டல் ஆ டா, இன்னு கூட்டல் ஆ நா, இத்து கூட்டல் ஆ தா, இந்து கூட்டல் ஆ நா, இப்பு கூட்டல் ஆ பா, இம்மு கூட்டல் ஆ மா, ஈ கூட்டல் ஆ யா, இர் கூட்டல் ஆ ரா, இல்லு கூட்டல் ஆ லா, இவ்வு கூட்டல் ஆ வா, இழ் கூட்டல் ஆ ழா, இல்லு கூட்டல் ஆ லா, இர் கூட்டல் ஆ ரா, இன்னு கூட்டல் ஆ நா. குழந்தைகளா, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறோம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, ஃபாலோ பண்ணிவிடுங்க, அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிவிடுங்க.